சந்நிதியான் இரண்டாம் தர வாகன விற்பனை நிலையம் அப்படி என்று சொல்லி யாழ்ப்பாணம் மாவட்டம் கோண்டாவில் சந்திக்கு அருகில் இருக்கிற பாவித்த இரண்டாம் தர வாகனங்கள் விற்பனை செய்கிற ஒரு கடையிலான் இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கோண்டாவில் சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கோண்டாவில் சந்தியிலிருந்து 100 மீட்டர் தூரத்தில் இந்த கடை இருக்குது. மறுபக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது திருநெல்வேலிக்கு போகிற வீதி, திருநெல்வேலி சந்திக்கு போகிற வீதியாகத்தான் இருக்குது. இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் இந்த கடையினுடைய முகப்பு, சந்நிதியான் இரண்டாம் தர வாகன விற்பனை நிலையம் அப்படின்னு சொல்லி இந்த கடையின் முகப்பில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட 30 சைக்கிளுக்கு மேலே விற்பனைக்காக இருக்குது. பெண்கள் ஓடுற சைக்கிள், ஆண்கள் ஓடுற சைக்கிள், புது மாடல் பழைய மாடல் அப்படின்னு சொல்லி நிறைய வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது. மோட்டார் சைக்கிள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. நாங்கள் முழுமையான விவரத்தை அந்த கடையில் வேலை செய்கிற அண்ணேட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். இந்த வாகனங்கள், அதாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாம் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இப்போ இந்த வாகனங்கள் எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது, இந்த வாகனங்களை வேண்டது அப்படின்னு சொன்னால் ரெடி காசு என்ன விலை சொல்கிறாங்க, இந்த வாகனங்கள் பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்களா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இந்த வாகனங்கள் பற்றிய ஒவ்வொரு விடயத்தையும் முழுமையான தெளிவாக நாங்கள் பார்ப்போம். ஓ, இது எத்தனையாம் ஆண்டு பதிவு பண்ண இந்த சைக்கிள்?
இது 2018.
18 கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு?
இது 52,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவு அண்ணா, ஃபர்ஸ்ட் ஓனர்.
எத்தனை? ஃபர்ஸ்ட் ஓனரா? விலை என்ன சொல்றீங்க?
இது ஒரு 6 லட்சம் சொல்றோம், நேரம் வாங்க விலை காய்ச்சி தரலாம்.
உண்டா என்ன? அடுத்தது செட்டா
இது 2019 பதிவு, ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
2019 பதிவு, ஃபர்ஸ்ட் ஓனர் என்ன?
இது 19,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
எவ்வளவு விலை என்ன மாதிரி?
19,000. இது 6.50 சொல்றோம்னா விலை காய்ச்சி தரலாம்.
அடுத்தது ஹொண்டாண்ட.
இதுக்கும் ஃபர்ஸ்ட் ஓனர் தான் அண்ணா. இது 2019 பதிவு.
ஆ ஆ
இது 22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஆ விலை என்ன மாதிரி?
இது ஒரு 6.40 அப்படி சொல்றோம், விலை காய்ச்சி தரலாம் நேரம் வர.
சரி சரி. இது அடுத்தது ஹொண்டா.
இது 2018 பதிவு. இது ஒரு 6.10 அப்படி சொல்றோம், விலை காய்ச்சி தரலாம். ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு?
இது 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
அடுத்த வேகோ.
இது வேகம். இது 2018 பதிவு அண்ணா.
ஓ
இது 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஓ
இது உங்களுக்கு ஒரு 6 ரூபா சொல்றோம், 6 லட்சம் ரூபா சொல்றோம், விலை காய்ச்சி தரலாம்.
அடுத்தது வேகோ.
இது 2019 பதிவு அண்ணா.
ஓ ஆமாம்.
இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான், 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
எவ்வளவு?
32,000.
ஓ
இது ஒரிஜினல் பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் கடிச்சோட நிற்குது. இது ஒரு 6.80 சொல்றோம், விலை காய்ச்சி தரலாம்.
680. அடுத்தது?
இது அல்பாஸ் யமகாண்ட.
ஓ
இது 2018 பதிவு. இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான். இது ஒரு 6, சரி 5.50 அப்படி சொல்றோம், விலை காய்ச்சி தரலாம். இது ஹீரோ பிளஸ் சார்.
இது என்ன ஹீரோ? ஓ ப்ளஸ் பழைய மாடல்.
இது 2015 பதிவு. இது ஒரு 4.20 அப்படி சொல்றோம், விலை காய்ச்சி தரலாம்.
இது 2018 பதிவு சார். இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான். இது ஒரு 4.80 அப்படி சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
சரி.
நான் 2015 பதிவு அண்ணா, ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஆ ஆ
இது ஒரு 6.20 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
620 என்ன?
ஓ, 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
40 ஓடி இருக்குது.
ஓ,
இது என்ன மாதிரி என்எஸ்?
இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான், 2013 பதிவு.
ஓ,
இது 22,000 கிலோமீட்டர் ஒரிஜினல் ஓட்டம் ஓடி இருக்கு. இது உங்களுக்கு ஒரு 6.50 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
650 என்ன?
ஓ,
அடுத்த பல்சர்
இது 2018 பதிவு அண்ணா. இது 7.30 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம். இது 45,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
750.
7.50.
ஆ,
ஹீரோ டேஷ்.
இது என்ன மாதிரி?
இது 2016 பதிவு, ஃபர்ஸ்ட் ஓனர் தான். இது ஒரு 3.30 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
330 என்ன?
சுசுகி let's. இது 2018 பதிவு. இது 3.80 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம். ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
சொன்னால் 380.
ஓ, ஆக்டிவா.
உண்டு ஆக்டிவா.
ஓ, இது 2013 பதிவு.
2013 என்ன?
ம்,
கிலோமீட்டர்
இது 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
என்ன விலை சொல்றீங்க?
இது ஒரு 3.50 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
என்ன மாதிரி பர்சன் ப்ரோ?
இது 2018 பதிவு அண்ணா, ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஓ,
17,000 கிலோமீட்டர் ஒரிஜினலாக ஓடி இருக்கு.
ஒரு சின்ன 17 தான்.
ஓ, இது ஒரு 6.10 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
என்ன விலை சொல்றீங்க? 610. அடுத்த பர்சன் ப்ரோ?
இதுவும் 2018 பதிவு தான்.
ஆ,
இது ஒரு 5.50 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
550 என்ன?
ஓ, இது 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
32,000 என்ன?
ம்,
அடுத்த பர்சன் ப்ரோ?
இது என்ன 2016 பதிவு அண்ணா, 6.
16. ம்,
இது ஒரு 4.80 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
480 ஓனர்.
இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான் இது.
ஆ, சுசுகி ஜிக்ஸர்.
ம், இது என்ன 2016 பதிவு அண்ணா.
ம், ஆ,
இது ஒரு 6.20 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம். இது 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
எவ்வளோ?
32,000.
32,000. MT 90 பற்றி சொல்லுங்க.
இதா இது 2015 பதிவு அண்ணா.
ஆ, எத்தனை ஓனர்?
2015 ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஆ, இது என்ன?
இது 3.50 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
350 என்ன?
ம்,
அடுத்த இது
இது CD 90 Bentley.
MT 90.
இது 3.50 தான்.
350.
ம்,
சூப்பர் கப்
இது ஜப்பான் லான்சர். இது 90 தான். இப்படியான் இது செஞ்சிருக்கா, 90 தான். இது 3.50 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
350. பழைய மாடல் பல்சர் என்ன? வட்டக்கட் பல்சர்
ம், இது 2006 2007 அப்படி வரும் எனக்கு.
2006. ஓனர் என்ன மாதிரின்னு தெரியுமா?
இது செகண்ட் ஓனராக தான் இருக்கு.
ஆ, என்ன விலை சொல்றீங்க?
இது ஒரு 1.50 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
150. கிளம்பர் ஒன்று நிற்குதா என்ன?
ஓ,
ம், இது என்ன மாதிரி விலை?
இது 2.50 சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
சிடிஆர், சிபிசெட்.
CBZ extreme. இது என்ன விலை?
சிபிசெட் எக்ஸ்ட்ரீம். இது 2.80.
டிலக்ஸ்?
இது 2.70. இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஆ, 2.70 என்ன?
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்களுக்கு சொல்லப்பட்ட விலைகள் எல்லாமே பேசி தீர்மானிக்கக்கூடிய விலைகள் தான். இந்த வாகனங்களை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் இரண்டு அடிப்படையிலும் வாங்கிக்கொள்ள முடியும். ரெடி காசில் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். லீசிங்கில் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். நீங்கள் இந்த வாகனத்தை லீசிங்கில் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த லீசிங்குரிய ஏற்பாடுகளையும் அந்த கடைக்காரரே செய்து தருவாங்க. இந்த வாகனங்களை நீங்கள் வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோண்டாவில் சந்திக்கு அருகில் இருக்கிற இந்த சந்நிதியான் மோட்டோஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இரண்டாந்தர பாவனித்த வாகனங்கள் விற்பனை செய்கிற கடைக்கு போனீங்கள் அப்படின்னு சொன்னால் இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்களை நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சந்நிதியான் இரண்டாம் தர வாகன விற்பனை நிலையத்தின் தொலைபேசி இலக்கத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் அடுத்த பார்த்து விடுவோம். இதில் மூன்று இலக்கங்கள் இப்போ விழுந்து கொண்டிருக்குது. இந்த வாகனங்கள் பற்றிய ஏதாவது விளக்கங்கள் தேவை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த மூன்று தொலைபேசி இலக்கத்தில் ஏதாவது ஒரு தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாகன விற்பனை சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவைண்டா இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இது போல ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.